நான் கேட்கிறது இந்த அன்பு, அன்பு, அன்பு என்று சொல்லக்கூடிய இந்த நிலைப்பாடு உங்கள் மதத்தில் எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை எங்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். அன்பு இந்த இஸ்லாத்திலே அன்பு என்ற வழிமுறை எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது என்ற கேள்வி கேட்கிறேன்.
பையா அவர்கள் கேட்கிற கேள்வி, அன்பு பற்றி இஸ்லாத்தில் என்ன சொல்லியிருக்கு என்று ஒரு கேள்வி கேட்கிறார்கள். முதலாவதாக, முஸ்லிம்கள் எந்த செயலை செய்ய ஆரம்பித்தாலும் என்ன சொல்வார்கள்? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம், அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாவின் பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். ஆக அல்லாஹ்வுடைய திருநாமங்களில் ஒன்று அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவன். அன்பு அங்கேயே ஆரம்பமாகுது, இறைவனிடமிருந்து ஆரம்பமாகிறது. இறைவன் தன்னுடைய ஊதியை ஆவியை ஊதி மனிதனை படைத்தான் என்ற கருத்து இருக்கிற காரணத்தினால் இறைவனுடைய இந்த அன்பு என்ற தன்மை எல்லா மனிதனிடத்திலும் இயற்கையாகவே குடிகொண்டிருக்கிறது. குர்ஆனிலே ஒரு வசனம் இருக்கிறது, இந்த அன்பை இறைவன் தான் உங்கள் உள்ளத்தில் விதைத்தான், நீங்கள் இந்த உலகத்தில் உள்ள அத்தனை பொருளை செலவு செய்தாலும் உங்களால் அன்பை கொண்டு வர முடியாது, இறைவன் தான் உங்களுடைய உள்ளத்தில் இந்த அன்பை விதைத்தான் என்று ஒரு கருத்து இருக்கிறது. ஆகவே அன்புதான் எல்லாவற்றுக்கும் ஒரு ஜீவ நாடியாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அன்பு என்பது அன்பில்லாமல் எதையும் சாதிக்க முடியாது. உதாரணத்துக்கு ஒன்றுன்னு சொல்றேன், சாதியை ஒழிப்பது எடுத்துக்கொள்ளுங்க. சாதியை ஒழிப்பது இன்னைக்கு நம்ம நாட்டில் சாதியை ஒழிக்கிறதுக்கான முயற்சி எப்படி நடக்குதுன்னா, உயர் சாதிக்காரனையும் தாழ்ந்த சாதிக்காரனையும் மோத விடுறது. அவனை இவனை மோத விட்டு அந்த அந்த ஏற்பாடு நடந்து கொண்டிருக்க தவிர இருவரையும் இணைக்கின்ற முயற்சி இல்லை. இருவரையும் இணைக்கின்ற முயற்சி இல்லை. நபிகள் நாயகம் என்ன செஞ்சாங்கன்னா, அன்றைக்கு பல ஜாதி இருந்தது. என்ன செஞ்சாங்க, இந்த ரெண்டு பல வகையில் முயற்சி பண்ணாங்க. ஒன்று வந்து இந்த ஏற்றத்தாழ்வு என்பது மோசமானது என்ற ஒரு கருத்தை மக்கள் உள்ளத்தில் விதைத்தார்கள், ஆழமாக விதைத்தார்கள். ஆதிக்க உணர்வை கண்டித்தார்கள். தாழ்த்தப்பட்டவர்களுக்கு உயர்ந்த பதவிகள் கொடுத்தார்கள். இருவரையும் ஒன்னா சகோதரனாக்கிட்டாங்க. குர்ஆன்ல வசனம் இருக்கு, இது குந்தும் ஆதா அல்லஃப பைன குலூபிக்கும் அஸ்பஹத்தும் நிஅமத்திஹி இஹ்வானா. நீங்களெல்லாம் ஒரு காலத்தில் பகைவர்களாக இருந்தீர்கள், இறைவன் தனது அருளினால் உங்களை எல்லாம் சகோதரர்களாக ஆக்கிவிட்டார். ஆக அன்புதான் மனிதனை இணைக்கக்கூடிய ஒரு சக்தி இல்லையா? ஆக இந்த சாதியம் ஒழிய வேண்டும் என்று சொன்னால் ரெண்டு சமுதாயத்தையும் ஒன்னா கொண்டு வரணும். ஒருத்தர் ஒருத்தர் மேல துவேஷம் விளைவித்தால் ஜாதி ஒழியவே ஒழியாது. கடைசி வரைக்கும் சண்டை தான், கடைசி வரைக்கும் சண்டை தான். அவன் அடி உத மிதி என்று இவர்கள் சொல்ல அவர்கள் தொடர்ந்து நசுக்கிக் கொண்டே இருக்க ஒழியவே ஒழியாது. ரெண்டு பேரையும் ஒன்னா சேர்க்கணும். அன்பு. திருமணத்தை பற்றி சொல்லுகிற போது வஜஅல பைனக்கும் மவத்தத்தம் வரஹ்மா, இறைவன் சொல்கிறான், நாம் தான் ஆண்களையும் பெண்களையும் படைத்திருக்கிறோம், அவர்களுக்கிடையே அன்பையும் கருணையும் நாம் தோற்றுவித்திருக்கிறோம். குர்ஆன் வசனம் சொல்லுது.
ஆகவே கணவன் மனைவியுடைய உறவுகள் நீடிக்க வேண்டும் என்று சொன்னால் அங்கே அன்பை பற்றித்தான் அங்கே பேசப்படுகிறது. அடுத்தபடியாக நபிகள் நாயகம் சொன்னார்கள், மண்ணில் உள்ள மனிதர்களை நீங்கள் நேசித்தால் விண்ணில் உள்ள இறைவன் உங்களை நேசிப்பான். மண்ணில் உள்ள மனிதர்களை நீங்கள் நேசித்தால் விண்ணில் உள்ள இறைவன் உங்களை நேசிப்பான். யார் மனிதர்களை நேசிக்கவில்லையோ அவர்களை இறைவனும் நேசிப்பதில்லை, இறைவனும் நேசிப்பதில்லை. அன்பை பற்றிய கருத்து. இன்னொரு விஷயம் இருக்கிறது. மறுமையில் இறைவன் விசாரிப்பானாம், அடியானே நான் பசியுற்றிருந்தேனே, என்னை நீ பார்க்க வந்தாயா? மனிதன் சொல்லுவான், இறைவா உனக்கு பசியா? உலகத்திற்கெல்லாம் அளப்பவன் நீதானே, உனக்கு பசியா என்று கேட்கிற போது இறைவன் சொல்லுவான், எனது அடியான் ஒருவன் பசித்திருந்தான், நீ அவனுக்கு உணவளித்திருந்தால் நீ என்னை அங்கு கண்டிருப்பாய்,
பசியற்றவனாய் கண்டிருப்பாய். அவன்
இறைவனை கண்டிருப்பாய். திருப்பி மீண்டும் கேட்பான், எனது அடியான் ஒருவன் நோயுற்றிருந்தானே, நீ அவனை காணச் சென்றாயா? மனிதன் சொல்லுவான், இறைவா உனக்கு நோயா? நோய்களை போக்குவோனே நீந்தானே, உனக்கு நோயா? இல்லை, எனது அடியான் ஒருவன் நோயுற்றிருந்தான், நீ அவனை கண்டிருந்தால் என்னை அங்கே கண்டிருப்பாய். ஆக இஸ்லாம் இப்படித்தான் அதை கொண்டு போகிறது. ஆக மனிதனுக்கு செய்கிற சேவை மகேசனுக்கு செய்கிற சேவை. ஆக அன்பில்லாமல் இந்த உலகம் இயங்காது, அன்பில்லாமல் இந்த உலகம் இயங்காது. அன்புதான் எல்லாவற்றுக்கும் அடிப்படையாக கொண்டிருக்கின்ற காரணத்தினால் நீங்க சொன்னீங்களே ஈகை குணம் இருக்குன்னு சொன்னீங்க. இந்த ஈகை குணம் எங்கிருந்து வந்தது? அன்புதான் ஈகை குணத்துக்கு காரணம். ஏழைகளுடைய வறியவருடைய துன்பத்தை பார்த்து அதனால் இறங்குகின்ற காரணத்தினாலே தானே இன்றைக்கு அவர்கள் கொடுக்கிறார்கள். ஆகவே அன்புதான் எல்லாவற்றுக்கும் அடிப்படையாக இஸ்லாம் அமைந்திருக்கு.
சரி, நன்றி.